கொடூரமா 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 நொறுக்குதே மக்களை தேனில இருந்துடா நொறுக்குதே.
வணக்கம்னா மாப்பிள, தேனியில இருந்து.
வணக்கம் மக்களே, welcome to Vembudi Raja vlogs. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்க வீரபாண்டிக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா அது வந்து திருவிழா போயிட்டு இருக்கு. அந்த திருவிழா உங்களுக்காக நான் வந்து கவரேஜ் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாமே ஒவ்வொரு விஷயங்களையும் நான் வந்து நீட்டா சூப்பரா கவர் பண்ணியிருக்கேன். அதை வந்து நீங்க வந்து பார்க்கலாம், பார்க்க தான் போறீங்க. ராஜா எங்கன்னா நீங்க கேட்பீங்க. ராஜா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வர முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு. அது என்னன்னு சொல்ல முடியாது இப்போதைக்கு. இப்போதைக்கு நீங்க வந்து திருவிழாவை என்ஜாய் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ அப்படியே போடுறேங்க. சரி ஓகே, நம்ம திருவிழா ஸ்டார்ட் பண்ணுவோமா? என்ஜாய் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
போலாமா?
வேணாம் ப்ரோ.
சாப்பிட எங்கதான் போக?
வேணாம். எங்க போக? சும்மா வேடிக்கை பார்ப்போம். நம்மகிட்ட எங்க காசு இருக்கு?
Right bro.
சரி, அவங்க ஒரு பிள்ளை நல்லா இருக்குல்ல?
அந்த பிள்ளை இங்க இங்க நல்லா இருக்கு, ஒரு இந்த பிள்ளை நல்லா இருக்கு.
ஏ, இந்த பிள்ளை நல்லா இருக்கு.
அந்த பிள்ளை நல்லா இருக்கு.
இந்த பிள்ளை
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
நீ நல்லா பாரு, அந்த பிள்ளை பிங்க் தான்.
ஏ, ரெண்டு ஒண்ணுதான்டா.
ஆனா அந்த பிங்க் வேறடா.
அந்த பிங்க் வேறயா? ஓ, இது லைட் பிங்கோ?
டார்க் பிங்க் தான்.
சரி,
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ராட்டினத்துக்கு கூட்டு போ.
காசு இல்லல, காசு வச்சிருக்கியா?
சாப்பாடு வாங்கி கொடு. அதுவும் இல்லையா?
அதுவும் இல்ல.
சரி, போய் வேடிக்கை பார்ப்போமா?
வேடிக்கை பார்க்கறே வந்தா வேடிக்கை மட்டும் பாப்பா, அவ்வளவுதான்.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
திருவிழாக்கு எல்லாரும் ஒவ்வொரு விதம் வருவாங்க. நான் எதுக்கு வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா டெல்லி அப்பளம் சாப்பிட தான் வந்தேன். ஒத்துக்கிறேன், உண்மையை ஒத்துக்கிறேன். நான் வந்தேன்னா கண்டிப்பாக டெல்லி அப்பளம் சாப்பிடாம போக மாட்டேன். இல்லை டெல்லி அப்பளம் வாங்கிட்டு வாடா போடா. ஏய் வாங்கிட்டு வாடா போடா. வாங்கிட்டு வாங்கி தர மாட்டாங்க.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
வெற்றிகரமா டெல்லி அப்பளம் வாங்கியாச்சு. பார்த்துக்கோங்க அப்பளத்தை. இது வாங்காம நான் திருவிழா விட்டு போகவே மாட்டேன். உங்களுக்கு ஒரு பைக், எனக்கு ஒரு பைக். இப்ப பாவ் பஜ்ஜி டேஸ்ட் பண்ண போறோம். என் ஃப்ரெண்டு வாங்கினது. அவர் பெரிய மும்பை ஃபேனா இருப்பார் போல இருக்கு, அதான் பாவ் பஜ்ஜி வாங்கியிருக்காரு. என்ன தலைவா, உங்களுக்கு ஒரு பைக் சூப்பராங்க. இது காளான் மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பேல்பூரி சாப்பிட போறோம். என்னடா லைனா காமிச்சிட்டு இருக்கேன்னு பார்ப்பீங்க. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினது தான். அம்மாவும் டெல்லி போனா உங்களுக்கு ஒரு பைட்டு. எனக்கு எனக்கு என்ன சஜஷன் இருக்கு என்னன்னா, நூற்றம்பது ரூபா கொடுத்து காட்டன் இருக்கு, அழகா ஐம்பது ரூபா கொடுத்து பேல்பூரி டெல்லி அப்படின்னு சாப்பிட்டு பாருங்க. அதுதான் நல்லது, பெஸ்ட்னு சொல்லலாம்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா.
இப்போ வந்து யாரையா கூடி கேட்போமா, இந்த மாதிரி நீங்க Veerapandi thiruvizha எதுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பொண்ணுங்களை கூப்பிடுவோம், பசங்க கூப்பிடுவோமா?
பொண்ணுங்களை கூப்பிடுவோம்.
பசங்களை கூப்பிடுவோமே.
வேணாம் ப்ரோ, பொண்ணுங்களே நல்லா பேசுவாங்க. என்ன ப்ரோ நீங்க?
சரி,
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு வேண்டாம்.
கொடூரமா கொடூரமா நொறுக்குதே மக்களை தேனில இருந்துடா நொறுக்குதே.
கொடூரமா
அதாவது தேனி வந்து கம்பத்து பக்கத்துல இருக்கு, மதுரைக்கு பக்கத்துல இருக்கு. தேனி வந்து தேல ஸ்டார்ட் ஆகும், ஐல முடியும். வீரபாண்டியில வந்து கௌமாரி அம்மன் ஸ்பெஷல், இந்த மாதிரி ரைடு ஸ்பெஷல். என் ஐடி பேர் கனிஷ்கர், மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க.
மறக்காம அவர் ஐடியா ஃபாலோ பண்ணிருங்க. தேனி பத்தி வீரவாணி பத்தி மாசா ஆகணும்.
வீரவாண்டினா நம்மதான். Veerapandi thiruvizha பயங்கரமா இருக்கும். நொறுக்கி விடும், காப்ராவா இருக்கேன். காப்ரானாலே நம்மதான். நொறுக்கி விடும், பாத்துக்கோங்க. எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க.
Super bro.
தரமா கொடூரமா.
Bro okay bro. நீங்க ப்ரோ சும்மா சொல்லுங்க. இப்ப நம்ம மோட்டு பத்துல பார்க்க போறோம் ப்ரோ. வணக்கம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
என்ன பிரச்சனைனா மோட்டு நம்மளை சங்கடப்படுத்தி விட்டாரு. என்ன சொல்றேன்னு தெரியல. சரி வாங்க அடுத்து எல்லா பக்கம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் இன்னைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயில் என்ட்ரன்ஸ். இதுக்குள்ளதான் வந்து கோயிலுக்கு வந்து போற இந்த லைன் போகுது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து உள்ள வந்து சாமி பார்ப்பாங்க போய் உள்ள. நாங்கள் வந்து அன்பார்ச்சுனேட்டாக போக முடியல, கொஞ்சம் கூட்டம் அதுல அதிகம். இதுதான் என்ட்ரன்ஸ். இப்போ செட்டப் போட்டிருக்காங்க இந்த வருஷம் புதுசாக. அது இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த நேர்த்திக்கடன் நேர்த்திக்கடன் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்கு, அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் வந்து சாமி பார்க்கறதுக்கு போற வழி. இது பார்த்தீங்கன்னா இங்க காமிக்குது, இங்கிட்டு இந்த பக்கம் காமிக்குது. தேர் வந்து அது நிற்கும், தேர் வந்து அந்த பக்கம் இழுத்து போட்டிருக்காங்க. அதை நம்ம காமிப்போம். நானு சரி அந்த தீச்சட்டியை எடுத்து எடுக்கிறது காமிப்போம். எங்க போவோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா அங்க ஆத்துல வந்து தீச்சட்டி வளர்ப்பாங்க. அங்கேருந்து எடுத்துக்கிட்டே வந்து இங்கேதான் வந்து தீச்சட்டி எல்லாம் போடுவாங்க. அந்த இடத்த பாருங்க. அதெல்லாம் அது மக்கள் நேர்த்திக்கடன் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேதான் வரும் மெயினா. இந்த இடம் அவ்வளோ பிஸியான ஒரு இடமும் கூட உண்மையிலே பார்த்துக்கோங்க.
மேலும் நவகால முகமாக முப்பது பொருட்கள் கூடிய மக்கள் வாங்கிக்கும் அன்புடன் வரவேற்கிறது ராணுவ திருவிழா மகால் வீரபாண்டி கோவில் எம்ஜிஆர் தங்கம் மதுரையிலிருந்து தேனி தங்கம் வாங்க எம்ஜிஆர் தங்கம் வாங்கினால் நான்கு கிராம் தேனி சேலப்பட்டி குறிச்சி பை மூன்றாயிரம் தள்ளுபடி. நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் வெள்ளி நகைகளுக்கு இருபத்தி ஐந்து வீதம் தள்ளுபடி. வெள்ளி கொலுசுகளுக்கு சேதாரம் இல்லை. வைரம் கேரட்டுக்கு நூறு கிராம் வெள்ளி இலவசம்.
இது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல டீச்சர் வளர்ப்பாங்க. அதாவது இதுதான் பார்த்தீங்கன்னா முல்லை பெரியாறு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டீச்சர் வளர்த்து, ஏய் புருடா பேச விட்றா.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இந்த இடத்துல டீச்சர் வளர்த்து பாத்தீங்கன்னா அப்படியே கொண்டு போவாங்க. ஊரெல்லாம் கொண்டு போய் பார்த்தீங்கன்னா நான் ஒரு இடத்துக்கு காமிச்சேன் பாத்தீங்களா, அங்க வந்து பாத்தீங்கன்னா கடைசியா வந்து நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முறைப்படி பண்றது. இது இங்கதான் பாத்துக்கோங்க. அப்படியே எனக்கு ஃபுல்லா சவுண்டு, எனக்கு கொட்டு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும் எப்பயுமே. அப்படியே ஃபுல்லா காமி அப்படியே எல்லாருமே கே கே கேன்னு இருக்கும். இதெல்லாம் Veerapandi thiruvizha. கடைசியா வந்து ஒரு சம்பவம் ஆகி போச்சு. மஞ்சளை தடவிட்டாங்க நம்ம சட்டையில. சோத்துல அடி வாங்கி சேத்துல அடி வாங்கியாச்சு. சரி, இதோட வந்து வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வந்து வீடியோ வந்து போடுறோம். அதனால வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க. அது எத்தனை தடவை சொல்றது. சரி, அடுத்த வீடியோல சந்திப்போம். இந்த வீடியோ ராஜா இல்லை, கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
வேம்புலி ராஜா பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிருங்க.